அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், இன் அல்லாஹ் லா யஹதி மன் ஹுவ கத்தாப். யார் பொய் சொல்லி ஏமாற்றுகின்றானோ அவனை அல்லாஹ் நேர் வெளிப்படுத்த மாட்டான். இப்போ இன்றைக்கி பாருங்கள், ஏப்ரல் 1ன்றதுனால நிறைய மக்கள் ஒவ்வொருவரையும் பொய் சொல்லி ஏமாற்றுவார்கள். ஒருவர் ஒருவர் கிண்டல் செய்து கொள்வார்கள். அது ஒரு கலாச்சாரமாக இந்த சமுதாயத்தில் ஒரு நோயாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏன் ஏப்ரல் 1னா முட்டாள்கள் தினமான கருதி கொண்டிருக்கின்றார்கள், ஏமாற்றுகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க, மன் கஷா ஃபலைச மின்னா, யார் ஒருவனை ஏமாற்றுகின்றானோ அவன் நம்மை சேர்ந்தவன் அல்ல என்று சொல்லி காண்பிக்கின்றார்கள். ஆகவே ஒருவர் ஏமாற்றுவது, அவரை முட்டாளாக்குவது, அவரை இழிவுபடுத்துவது, அவரை கண்ணிய குறைவாக்குவது என்பது இஸ்லாத்தில் வெறுக்கக்கூடிய செயல். அல்லாஹ் அதை வன்மையாக கண்டிக்கின்றான். குர்ஆனில் நிறைய வசனங்கள் இருக்கின்றது. இத்தகைய தீய செயலிலிருந்து வல்ல இறைவன் நம்ம அனைவரும் காத்தருள் புரிவானாக.